தோரணமலைக்கு வாருங்க, துன்பம் எல்லாம் தீருங்க, சித்தரின் அருளை நாடுங்க, சிந்தை குளிர வாழுங்க.
நமோ நமः. திவ்யமங்களஹர கற்பூர ஜோதிஷம் தரிசயாமி. சர்வஸ்யார்த்தே சர்வசுத்தே சர்வஜயமேவ ஆப்னோதி சர்வம் ஜயதே. ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி நமோ நமः. கற்பூர ஜோதிஷம் தரிசயாமி. சமர்ப்பயாமி. மங்களம் பார்வதி கௌரி மங்களம் பரமேஸ்வரி மங்களம் லலிதாதேவி மங்களம் மீனலோசனா மங்களகணபதி நமோ நமः. தேவ தேவதாய அவதேடோ வர்ணநமோ விரவயஜ்ஞே பரிமகே கபர்மிகே க்ஷேன்னஸ்மபிமசுரப்பிரதேதோ यस्य प्रजलेनस्य यः परस्य महेश्वरः. ॐ तद्ब्रह्मा ॐ तद्वायुः ॐ तदात्मा ॐ तत्सत्यम् ॐ तत्सर्वम् अन्तश्चरति भूतेषु गुहायां विश्वपोषिषु त्वम् इन्द्र.
வர்ஷினி. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். நாசா, இஸ்ரோ இணைந்து முதல் முறையாக உருவாக்கிய மீசார் ரேடார் செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து 30ஆம் தேதி விண்ணில் ஏவ திட்டம்.
தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே.
தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால்.
எல்லா மரத்துக்கும் பூஜையாகும். பூஜை ஆகி முடிச்சோடனே அந்த பூவை அந்த மரத்தார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த விருட்சத்துல போட்டு கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்கண்ணா.
மெயினா மீனத்துக்கு மெயினா பொருந்தும். ஏன் மீனத்துக்கு பொருந்துனா, மீனத்துக்கு ரெண்டாம் பாவம் எதுங்க? செவ்வாய். தோரணமலை யாருடைய கோவிலுங்க? முருகன் கோவில். அப்ப மீன லக்னத்துக்கு ரெண்டாம் வீடு செவ்வாய் இல்லையா? செவ்வாய்னா யாருங்க? செவ்வாயுடைய அதிதேவதை யாருங்க? முருகப்பெருமான். ஏன் வந்து தோரணமலையில கொண்டு போய் வைக்கிறேன்னா, மலைனா மேசம். 12 ராசிகளை மலை குடிக்கிற ராசி எதுங்க? மேச ராசி. அப்ப அந்த கோவில் குடும்ப தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய கோவில், அது செவ்வாயுடைய வீடு, செவ்வாயுடைய அதிதேவதை முருகப்பெருமான். அப்ப தோரணமலைக்கு குடும்பத்துல பிரச்சனை, எனக்கு தொழில் பிரச்சனை, வருமானம் வராதுன்னு நினைக்கிறவங்க அங்க போய் தோரணமலைக்கு போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா, மீன லக்னக்காரங்க போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்வாழ்க்கை அமையும்.
தண்ணியெல்லாம் அங்கங்கே வச்சிருக்கிறாங்க. நான் வரும்போதே சரியான கூட்டம், நிறைய பேர் இறங்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக நான் தான் ரொம்ப ஸ்லோவாக ஏறிட்டு இருந்தேன் ஃபஸ்ட் டைம்னால. தீர்த்தத்தில் போய் கொஞ்சம் குளித்தோம். குளிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நல்ல ஒரு வைப்ரேஷன். அதுவும் மலை உச்சியில் நல்ல சீனிக்காக இருந்துச்சு. ரொம்ப சுத்தமான காற்று, நிறைய மூலிகைகள் இருக்க இடம்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் வரலாறு வந்து நான் நெட்டில் படித்தது. அப்போ இங்கே நான் ஃபோட்டோ எடுத்துருக்கேன். டைம் இல்லைனால ஃபோட்டோ மட்டும் எடுத்துருக்கேன். ரொம்ப அருமையான இடம் உண்மையிலே. இத்தனை வருஷம் நான் அம்பாசமுத்திரத்தில் இருந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வரும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி நான் இடத்த மிஸ் பண்ணேன்னு எனக்கே தெரியல. ஆனால் எல்லாம் ஐயாவோட அருள் தான். நன்றி.
சிறப்பு சங்கல்பத்தில் ஈடுபடுத்திக் கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.